நாங்கள் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையை வெற்றி கொள்வதற்காக எதிர்பார்க்கை முன்னோடி பரீட்சை தாள்கள் 5இல் முதலாவது பரீட்சை தாளின் 5வது பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்கும் காணொலியாக இது தெரிவு செய்து இப்பொழுது அந்த கேள்விகளுக்கு விடை காணும் விளக்கங்கள் உங்களுக்கு கற்பிக்கப் போகின்றேன். இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறக்கூடியது ஆலோசனை, அறிவுரை, அன்பின் காரணமாக கூறுவதாக கூடி எடுத்துக்கொள்ளலாம். அன்பு குழந்தைகளே, உங்களால் முடியாத காரியம் என எதுவும் இல்லை. இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை உங்களை போன்ற 10 வயது பிள்ளைகள் தான் நிறைந்த புள்ளிகளை பெற்று வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் பெற்று வெற்றியடைந்திருக்கிறார்கள். அதே போல உங்களால் முடியாது என்பது இல்லை, உங்களால் முடியும். ஆனால் நீங்கள் பூரணமாக மனம் வைக்க வேண்டும். மனம் என்றால் அதில் ஈடுபாடு வைக்க வேண்டும். இது உங்களுக்கு நாங்கள், அதாவது ஆசிரியர் அனுபவசாலிகள் சொல்லித் தருவது எதற்காக என்றால், எந்த ஒருவரும் தான், எல்லாரும் ஒரே மாதிரி தான், வித்தியாசம் இல்லை. ஏனென்றா கடவுள் எல்லாரையும் ஒரே போல தானே படைத்திருக்கிறார். கண், காது, மூக்கு, நாக்கு, வாய், முகம், கால், கை எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கின்றது. அப்போ மூளையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நாங்கள் அதை பயன்படுத்துகிறத பொறுத்து தான் அதன் வீரியம், திறமை, ஆற்றல் வெளிக்காட்டப்படும். அப்போ இந்த பரீட்சையை வெற்றி கொள்வதற்காகவும் கூட திறமைகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என நான் எதிர்பார்க்கின்றேன். உங்களை நீங்கள் முன்னேற்றி கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களில் ஒரு உறுதி நிலையை வரவழைக்க வேண்டும். அன்பு குழந்தைகளே, இது பெற்றோர் பார்த்து வினாக்களுக்கு விடையளித்தாலும் இந்த குழந்தைகளும் இதனை பார்வையிடுவீர்கள் என்பதனாலும் குழந்தைகளுக்கு உற்சாகமூட்டுகின்ற பெற்றோர்கள் இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நான் இந்த காணொலிக்கு முன்னுக்கு ஓரிரு நிமிடங்கள் இப்படி உரையாற்றுவது வழக்கம். அந்த வகையில் என்னுடைய 5 மாதிரி பரீட்சை தாள்களில் உள்ள 40 தர 5 200 வினாக்களுக்கும் நீங்கள் சரளமாக வாசித்து விடையளிக்க முயற்சி பயிற்சி பெற்றிருந்தால் நிச்சயமாக நான் அறுதியாக சொல்வேன், உங்களால் வாசித்து விளங்கி விடையளிக்க பயிற்சி பெற்று நீங்கள் சுகமாக அதை சொல்லக்கூடிய ஆற்றல் உங்களை இருக்குமாயிருந்தால் நிச்சயமாக நீங்கள் எதிர்வரும் அரச பரீட்சையில் கேட்கப்படுற கேள்விகளுக்கும் விடையளித்து நிறைந்த புள்ளிகள் பெறுவீர்கள் என கூறி இப்பொழுது 5ஆம் பக்கத்தில் உள்ள 5 வினாக்களுக்கும் விடை காணும் விளக்கங்கள் தெளிவுபட எடுத்துரைக்கின்றேன், கேளுங்கள். நன்று. 5 புலமை பரிசில் பரீட்சை 2025 வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கான முதலாவது முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சைத்தாளின் 5ஆம் பக்க 22வது வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். வினா: ஒரு மாத நாட்காட்டியில் ஒரு மாதத்தின் திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரையிலான 5 திகதிகளின் கூட்டுத்தொகை 145 ஆகும். அவற்றில் திங்கட்கிழமையினதும் வெள்ளிக்கிழமையினதும் திகதிகளின் கூட்டுத்தொகை யாது? வினாவை மிக கவனமாக வாசித்து புரிந்து கொள்ளுங்கள். இங்க பாருங்க, நான் சொல்லித்தரேன். ஒரு மாத நாட்காட்டியில ஒரு மாதத்தின் திங்கள் வெள்ளி வரையிலே 5 திகதிகளின் கூட்டுத்தொகை 145. அவங்களுக்கு தெரியும், திங்களிலிருந்து வெள்ளி வரையிலே என்றால் 5 நாட்கள் இருக்கின்றது. அதை நாங்கள் குறித்துக் கொள்வோம். அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி என 5 நாட்களை குறித்துக் கொள்கின்றோம். இந்த 5 நாட்களின் திகதிகளின் கூட்டுத்தொகை 145 என்று சொல்லப்படுகின்றது. அப்ப நாங்கள் இதில் திங்கள் எத்தனையாம் திகதி, வெள்ளி எத்தனையாம் திகதி என்று கண்டுதான் கூட்டி விடை விளக்கம் கொடுக்க வேண்டும். இப்ப எங்களுக்கு தெரியும், நாங்கள் திங்கட்கிழமையை எக்ஸ் என கருதுவோமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை எக்ஸ் ஆக 1, புதன்கிழமை எக்ஸ் ஆக 2, வியாழக்கிழமை எக்ஸ் ஆக 3, வெள்ளிக்கிழமை எக்ஸ் ஆக 4. அப்ப 5 எக்ஸையும் காண்பதற்கு இந்த 1, 2, 3, 4 ஆகிய 4 இலக்கங்களையும் கூட்டினால் நாலாவது முக்கோண எண் 10. அதை இந்த 145 கழித்தால் மிகுதி 135 தான் 5x. அப்போ ஒரு எக்ஸ் எவ்வளவு காண்றது 4ஆல வகுக்கணும். 4ஆல வகுத்தால், சாரி, 5ஆல வகுக்கணும். 5x தான் இருக்கு. 5ஆல வகுத்தால் 5 2 தடவை இருக்குது. அப்புறம் 35 7, 35ல 7 தடவை 5 இருக்கு. அப்ப எக்ஸ் என்பது 27ஆம் திகதி, எக்ஸ் ஆக 4 என்பது 27ஓட 4 கூட்டினால் 31ஆம் திகதி. அப்ப இது என்ன விளங்குது எங்களுக்கு? 27, 28, 29, 30, 31 ஆகிய 5 திகதிகளும் தான் 145 கூட்டுத்தொகை. இப்ப எங்களுக்கு அதை கேட்கவில்லை. இந்த 27ஆம் திகதியும் 51ஆம் திகதியையும் கூட்டினால் எவ்வளவு என்று கேட்கப்படுகின்றது. அந்த கேள்விக்கான விடை 58 என்பது ஆகும். இனி அடுத்த வினாவை பாருங்கோ.
இவ்வுருவை ஒரு பெரிய சதுரமுகியாக்குவதற்கு சேர்க்க வேண்டிய சிறிய சதுரமுகிகளின் எண்ணிக்கை சார்பான சரியான கூற்று யாது? சதுரமுகி என்றால் உங்களுக்கு தெரியும், ஆறு முகங்களும் ஒரே வடிவான சமமானவை. சதுரமுகி குற்றிகளை இணைத்து பெரிய சதுரமுகி என்றால் அந்த ஒவ்வொரு முகங்களில் இருக்கிற சிறிய சதுரமுகிகளின் முகங்களின் எண்ணிக்கையும் சமமாக இருக்கும். அப்ப இங்க தரப்பட்ட சதுரமுகிய பாகமான ஒரு குற்றியை பாருங்கோ, அதுல கிடையாக இருப்பதிலே 4 குற்றிகள் இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு இதுல என்ன தெளிவு இருக்கணும்? 4 குற்றி இருந்தால் அடுத்ததும் 4 பக்கம் மேலே உயரமும் 4 சதுரமுகிகள் இருக்க வேண்டும். அகலம் 4, நீளம் 4, உயரம் 4. அப்ப 4 தர 4 தர 4 என்பதுதான் அதுல இருக்கிற குற்றிகளின் எண்ணிக்கை. 4 16, 16 4 64. 64 ஆவதற்கு இதுல எத்தனை குற்றிகள் இருக்குது என்று பார்த்தால் கீழ் வரிசையில 4 தர 3 12 குற்றிகள் இருக்கின்றது கீழ் நிலையிலே. அடுத்ததுல 4 தர 3 12 1 குறைவாக 11 இருக்கின்றது. மேலே உள்ள மூன்றாவது நிலையில கீழிருந்து மேலாக 3 9 குற்றிகள் இருக்கின்றது. அப்ப எல்லாவற்றையும் கூட்டுவோமாக இருந்தால் 2 32 குற்றிகள் இருக்கின்றது. அப்ப 32 குற்றி இருந்தால் இன்னும் அதற்கு தேவையானது 32 குற்றிகள். அப்ப இதுல எது சரியான கூற்று என பார்த்தால் இதே போன்ற ஒரு சதுரமுகியின் எண்ணிக்கை அளவு சதுரமுகிகள் தேவை என்ற விடைதான் பொருத்தமானது. இனி அடுத்த வினாவை பார்வையிடுவோம். அடுத்த வினா, இச்சுவரின் விடுபட்ட பகுதியை அடைப்பதற்கு தேவையான செங்கற்களின் எண்ணிக்கை யாது? இங்கே ஒரு சுவர் போன்ற அமைப்பு தரப்பட்டிருக்கு, அது நிரல் நிறையாக தந்திருக்கு. அதே இன்னும் எவ்வளவு செங்கற்கள் தேவை என்றால் நாங்கள் கீழே இருந்து பார்ப்போமாக இருந்தால் கீழே 1 2 3 4 5 6 7 8 என்பது கணிப்பிலே இலகுவாக கண்டுகொள்ளலாம். இனி 25வது வினாவை பார்ப்போம். 25வது வினாவிலே எழுத்து சட்டகம் ஒன்று தரப்பட்டிருக்கிறது. அது 4 4 4 நிறை 4 நிரலாக இருக்குது. இதில் தரப்பட்ட அறிவுறுத்தலை பார்ப்போம். மேலுள்ள எழுத்துச் சட்டகத்தில் மேலிருந்து கீழாக நேர்கோட்டில் அல்லது உள்ள 4 எழுத்துக்களை இணைப்பதன் மூலம் 4 கருத்துக்குள்ள சொற்கள் ஆக்க முடியும். மேலிருந்து கீழாக நான் இணைக்கிற போது, அதாவது நிரலாக மேலிருந்து கீழாக இணைத்தால் 4 சொல் ஆக்க முடியுமாம். அதேவேளை அச்சொற்களில் 2 சொற்கள் இச்சட்டகத்தில் நேர்கோட்டில் 4 எழுத்துக்களை இணைப்பதன் மூலம் மேலதிகமாக ஆக்க முடியும். அச்சொற்கள் எவை என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க இதுல மேலிருந்து கீழாக வருகின்ற சொற்களை பார்த்தால் அதிகாரி, அதிகாலை, அதிகம், அகலம் என்ற 4 சொற்களும் வருகின்றது. இன்னும் இங்கே என்ன சொல்லப்படுகின்றது என்றால், இதிலே வேறு ஒரு வரிசையில நேராக நான்கு எழுத்தை இணைத்தால் கருத்துள்ள 2 சொற்களை ஆக்க முடியுமா? அப்ப நாங்கள் நிறையாக பார்த்தால் அப்படி ஆக்கக்கூடியதாக இல்லை. ஆனா குறுக்கு திசையில பார்க்கின்ற போது இதுல 2 சொற்களை ஆக்கக்கூடியதாக இருக்கின்றது. 2 பக்கமாகவும் குறுக்கு திசையில உபதிசைகள்ல வழியில பார்த்தால் 2 சொற்களை ஆக்க முடியும். ஒன்று அதிகாரி, மற்றது அகலம். அதிகம் அதிகம் அதிகாரி, அதிகம் அதிகாரி என்ற இரண்டாவது. அதாவது 2 உபதிசைகள் ஆரம்பித்து 2 உபதிசையில முடிந்தால் குறுக்கு திசைகள்ல அதிகம் என்ற சொல்லையும் அதிகாரி என்ற சொல்லையும் ஆக்கக்கூடியதாக இருக்கின்றது. இனி நாங்கள் 26வது வினாவை பார்வையிடுவோம். இது பக்கத்தின் இறுதி வினா. இதிலே என்ன சொல்லப்படுகின்றது? நீர் வானில் பறக்கும் பறவை கூட்டம் ஒன்றை கண்டீர். அவற்றில் ஒன்றுக்கு முன்னால் மூன்றும் பின்னால் மூன்றுமாக பறந்து சென்றன. அங்கு நீர் கண்ட பறவைகளின் எண்ணிக்கை குறைந்தபட்சம் அல்லது அதிகபட்சம் முறையே எத்தனையாக இருக்கலாம்? இந்த கேள்வியை விளங்கிக் கொள்ளுவோம். இதில் என்ன சொல்லப்படுகின்றது என்றால், நீர் வானத்தில் பறக்கிற பறவை கூட்டத்தை காண்கிறீர். அதில் ஒரு பறவைக்கு முன்னால 3 பறவை போகின்றது. அதே நேரம் ஒரு பறவைக்கு பின்னால 3 பறவை போகின்றது. அங்கே இருக்கக்கூடிய அதிகபட்ச எண்ணிக்கை எவ்வளவு, குறைந்தபட்ச எண்ணிக்கை எவ்வளவு? அதாவது முதலாவது குறைந்தபட்ச எண்ணிக்கையையும் பிறகு அதிகபட்சத்தையும் முறையே தருக என்று கேட்டு. அப்ப குறைந்தபட்சம் என்றால் இந்த 4 பொருத்தமாக இருக்கும். ஏன்? இதற்கு முன்னாலே 3 பறக்கின்றது, இதற்கு பின்னாலே 3 பறந்து வருகின்றது. அப்ப இதுல 4 என்ற விடை பொருத்தமாக இருக்கின்றது. அடுத்தது அதிகபட்சம் என்று சொன்னால் ஒரு பறவை நடுவில் பறந்து போக 3 பறவை முன்னால பறக்கலாம், அல்ல அந்த ஒன்றுக்கு பின்னால 3 பறப்பதும் இந்த கூற்றுக்கு பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப 7 என்ற விடையும் பொருத்தமாக இருக்கின்றது.
நன்று. அடுத்த பக்க விட விளக்கத்தில் சந்திப்போம். இந்த விடயங்களோட நான் என்னுடைய பயிற்சி தாள்களும் இந்த முன்னோடி எதிர்பார்ப்பு பரீட்சை தாள்கள் பற்றிய விவரங்களும் தொடர்ச்சியாக தருகின்றேன். அவதானியுங்கள். நன்றி.
வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை 2025 செய்ய உள்ள மாணவர்களுக்கு வினாத்தாள் ஒன்று மாத்திரம்தான் 5 மேலதிக பயிற்சித்தாள்கள் செய்து இதுவரையில் வழங்கி கொண்டு அதற்கு விடை காணுகின்ற விளக்கமும் வழங்கி கொண்டிருக்கிறேன். இப்போ சில பெற்றோர் வினாத்தாள் 2க்கு செய்ய மாட்டீர்களா என்று வினாவுகின்றார்கள். அவர்களுக்கு நான் கூறக்கூடிய ஆலோசனை என்னவென்றால், இந்த தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் வினாத்தாள் ஒன்றுதான் பிள்ளைகளால் எதிர்கொள்வதற்கு கடின போக்காக இருக்கின்றது. அதனால் தான் வினாத்தாள் ஒன்றுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கி கொண்டிருக்கிறார். வினாத்தாள் இரண்டை பொறுத்தவரையிலே பிள்ளைகள் பாடசாலைகளில் படிக்கின்ற பாடப்பிறப்புக்குள்ளே தான் வினாக்கள் அமைகின்றன. ஆகவே அது பிள்ளைகளுக்கு ஒரு இடர்பாடாக இல்லாத கட்டத்தில், ஆயினும் நான் ஏற்கனவே தயாரித்த புலமையாசான், வெற்றிக்கனி போன்ற பயிற்சித்தாள்களில் வினாத்தாள் இரண்டும் தயாரித்திருக்கின்றேன். இப்போ தரம் 2, 3க்கு முற்றிலுமே வினாத்தாள் ஒன்றை தழுவியது, 4க்கு வினாத்தாள் 1, 2 எனும் பயிற்சிகளும், புலமையாசான் வெற்றிக்கனிகளில் வினாத்தாள் 1, வினாத்தாள் 2 இருக்கின்றது. நுண்ணறிவுகள் முற்றிலுமே வினாத்தாள் ஒன்றுக்கான பயிற்சிகளாகவும் வழங்கியிருக்கிறேன். நீங்கள் அவற்றில் தேவையான பிரதிகள் தேவை என்றால், அதாவது 1000 ரூபாய்க்கு குறைவான பயிற்சித்தாளாக இருந்தால் அதற்கு மேலதிகமாக 100 ரூபாய் தபால் கட்டணம் செலுத்த வேண்டும். 1000 ரூபாய் உரிய, அதாவது புலமையாசான், நுண்ணறிவு போன்ற இரு பயிற்சிகளுக்கும் நீங்கள் அந்த மேலதிக 100 ரூபாய் தபால் கட்டணம் அனுப்பாமல் நீங்கள் கட்டணத்தை வங்கியில் இட்டுவிட்டு நீங்கள் கேட்குற பட்சத்தில் நான் அதை உங்களுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்க முடியும். நன்றி.
வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை செய்கின்ற மாணவர்களுக்காக என்னால் தயார் செய்யப்பட்ட 5 முன்னோடி பரீட்சை வினாத்தாள்கள், வினாத்தாள் பார்ட் 1 மாத்திரம் 5 வினாத்தாள்கள். அதற்கான விலை 109 ரூபாய். அவை கிடைக்கக்கூடிய புத்தக சாலைகளின் பெயர்கள் இங்கே தரப்பட்டுள்ளது. அவர்களுடைய தொலைபேசி இலக்கமும் தரப்பட்டுள்ளது.
அடுத்ததாக அப்படி இந்த புத்தக சாலைகளில் சென்று பெற முடியாமல் தூர இடங்களில் இருப்பவர்கள் இருந்தால் அவர்கள் என்னூடாகவும் அந்த பரீட்சை தாளை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த 5 பரீட்சைத்தாள்களும் பரீட்சை செய்ய வேண்டிய தினங்களும் இங்கே குறித்திருக்கின்றேன். அது முந்தி பிந்தி செய்தாலும் பிரச்சனை இல்லை, முந்தியல்ல பிந்தி பிந்தி செய்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த தனிப்பட்ட முறையிலே என்னத்தை நேரடியாக பரீட்சைத்தாள் பெற விரும்புகிற பிள்ளைகள், அதாவது 150 அந்த பரீட்சைத்தாளுக்குரிய கட்டணமும் தபால் கட்டணமும் 150ஆக சேர்த்து ஒரு பரீட்சைத்தாளுக்கு 300 ரூபாய் செலுத்த வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. மற்ற அதே பயிற்சித்தாள்கள் புத்தக கடைகளில் 200 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். பாடசாலைகளுக்காக இருந்தால் 10 பிரதிகளுக்கு மேலே எடுக்க வேண்டும். 150 ரூபாய் படி செலுத்தினால் போதுமானது. அதற்கு தபால் கட்டணம் தேவையில்லை. 10 பிரதிக்கு குறைவாக பாடசாலைகள் எடுக்கின்ற பட்சத்தில் 200 ரூபாய் தபால் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நன்று. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.